அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. சில பேர் Kitchen இல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நின்று வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவாங்க. ஸோ எப்படி இந்த மாதிரி ஒர்க்கை வந்து முன்னாடி ப்ரீ பிளானிங் பண்ணி சீக்கிரமாக முடித்து நிறைய டைம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. House ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலுமே சரி, எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய பெரிய ஆசை அப்படின்னா நம்ம Kitchen இல் வந்துட்டு வேலை சீக்கிரமாக முடிச்சுட்டு நமக்கு நிறைய ரெஸ்ட் கிடைக்கணும். ஆனால் நிறைய நம்ம வகை வகையாக சமைச்சு வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அதுக்கு நம்ம சில விஷயங்களை நம்ம முன்னாடியே ப்ரீ பிளானிங் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ இந்த vlog பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நைட்லேருந்து ஸோ நெக்ஸ்ட் டே வரை நான் எடுத்திருக்கேன். இப்போ நாளைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு தேவையானதை முன்னாடியே இன்றைக்கி நைட்டே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுவேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ இந்த டைமில் நான் கணவாயை ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பீச் ஓரத்தில் இருக்கிறதால அதிகமான அளவு மீன், கனவா, இறால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அதனால ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வாங்கி வச்சு இந்த மாதிரி முன்னாடியே வாங்கி நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நெக்ஸ்ட் டே காலையில் சீக்கிரமாக குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்துடலாம். அதனால நான் முன்னாடி வாங்கி வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இது லஞ்சுக்கு இது நான் பண்ணிவிடுவேன். ஸோ நாளைக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் முன்கூட்டியே ஒரு விஷயம் நான் பண்ணி வைக்க போகிறேன். லாஸ்ட் விலாகில் நான் சொல்லியிருப்பேன், தோசை மாவில் பல விஷயமா நம்ம பண்ணலாம், தோசை மட்டும் இல்லாமல் பணியாரம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை இந்த விலாகில் நான் காட்டுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாதி தேங்காய் எடுத்து பிழிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி பாதி தேங்காய் எடுத்து நான் பிழியும் போது எனக்கு தேவையான அளவு நான் எடுத்துக்கிட்டு மீதி தேங்காய் பாலை நான் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். அது இன்னொரு நாள் சமைக்கும் போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நாட்டு சக்கரை இல்லைன்னா வெள்ளை சக்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேவையான அளவு நான் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு கூட நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம கைகளால் பிசைஞ்சு பண்ணும்போது நம்ம பாட்டி காலத்தில் பண்ணி தருவாங்க அந்த பணியாரம் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் இடையில இடையில அந்த வாழைப்பழம் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ வந்து நான் தோசை மாவு நேற்று அரைச்ச மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இதில் வந்து தேவையான அளவு நான் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இது கூட நான் வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒரு மாவும் நான் சேர்க்க போகிறேன். ஸோ இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ மூணு ஸ்பூன் அளவு நான் வந்து தோசை மாவு சேர்த்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு பாக்கெட்டில் வாங்க மாட்டேன். ராகி வாங்கி அதை அப்படியே ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம வந்து மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் பணியாரம் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ராகி மாவில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அந்த ராகி மாவை வறுத்துட்டு இடியாப்பம் மாதிரி பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா களி பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி குழந்தைங்க வந்து களி சாப்பிட மாட்டாங்கன்னு இந்த மாதிரி நான் வந்து பணியாரம் மாதிரி தான் பண்ணி கொடுப்பேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட போகிறேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை நம்ம எடுத்து ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்துகிட்டு நான் ஊற வைக்க போகிறேன். இது எப்போவுமே பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு டென் டேஸை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டேக்கு தேவையான அளவு அரிசி நான் எடுத்துகிட்டு சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருவேன். இதை வந்துட்டு அடுத்த நாள் நம்ம எடுத்து சோறு வடிக்கும் போது ஈஸியாக நமக்கு வந்து சீக்கிரமாக அந்த சோறு வெந்துடும். ரொம்ப டைமும் எடுக்காது, நம்மளுடைய வேலையும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இது எல்லாத்தையுமே நைட்லேயே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டேன். மீதி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த Kitchen ஐ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல நம்ம க்ளீனாக எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப் அண்ட் ஸ்டவ் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு நாளைக்கு உண்டான வேலையை நைட்டே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் சிங்கில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை கழுவி போடலாம் அப்படின்னு பார்த்தா லிக்விட் வந்து காலி ஆயிடுச்சு. சரி லிக்விடு நம்ம வந்து மேக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு நான் ஒரு சின்ன ட்ரிக்கு மூலமாக நான் லிக்விட் வந்து நானே மேக் பண்ணிப்பேன். இது ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. இந்த விம் லிக்விட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் லிட்டரை வந்து நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் வந்து கண்டிப்பாக இழுத்தடிச்சிடும் அப்படின்னு எனக்கு தெரியும். இது ஒரு சின்ன விஷயம், மோஸ்ட்லி என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. இந்த விம் லிக்விட் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவு மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இதை வந்துட்டு ஒரு பெரிய பாட்டில் நிறைய வரக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அப்படியே நம்ம மாற்ற போகிறோம். இதுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு அமௌண்ட்லாம் எதுவுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகாது. அந்த கிளாஸ்லேயே ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியும் அந்த லிக்விடும் நல்லா மிங்கிள் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுற பாருங்கள் எப்படி தண்ணியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நார்மலாக தெரியும் நம்ம லிக்விடு கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. இது கூடவே அரை ஸ்பூன் அளவு உப்புத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்புத்தூள் தான். இந்த ட்ரிக்கு வந்து நானே கண்டுபிடிச்சது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து லிக்விட் வீட்லேயே நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது கூட ஜி சால்ட்டு அண்ட் எஸ்எல்இஎஸ் எல்லாம் போட்டு மேக் பண்ணேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு இந்த எஸ்எல்இஎஸ் கூட நம்ம ஜி சால்ட்டு சேர்க்குறோம், ஏன் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் சேர்க்கக்கூடாதுன்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. அதை நான் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லணும் அப்படின்ட்டு நான் நிறைய வீடியோஸ்லாம் மணி சேவிங் டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ திக்னஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு நான் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு திக்காகிற வர நம்ம வந்து உப்புத்தூள் சேர்க்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா க்ளீனிங் பர்பஸுக்கு இந்த உப்பு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு மேலே நுரை வந்துச்சு. ஸோ அந்த நுரையை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த நுரை அடங்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ எவ்வளோ திக்கா இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ அரை கிளாஸ் அளவும் நான் லிக்விட் நான் சேர்த்தேன். ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சேர்த்து எனக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஒரு சூப்பரான லிக்விட் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு பொருள் நம்ம பணம் கொடுத்து வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த பணம் கண்டிப்பாக அதை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு நம்ம சம்பாதிக்கும் போது தான் அந்த வலி நமக்கு தெரியும். அதை மல்டிபிள் பண்ணி இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது எவ்வளோ நாளைக்கு நமக்கு வரும் பாருங்க. உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது நுர வருமா அப்படின்ட்டு. இப்போ நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக நுர வரும், எந்த ஒரு குறையுமே இல்லை. நம்ம நார்மலாக எப்பவும் போல் இந்த லிக்விட் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரங்களை விளக்கிட்டு வந்தால் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அண்ட் இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா நான் எப்போ வாங்கினேன்னா செப்டம்பர் மாதம் நான் வாங்கினேன். ஒரு மணி சேவிங் டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன், இந்த பேக் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த் வந்துருச்சு. எனக்கு இன்னும் அரை பேக்கெட் எனக்கு அப்படியே இருக்குது. ஸோ நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். ஸோ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நாளைக்கு டிஃபன் பாக்ஸ் அண்ட் ஸ்பூன் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ காலையில் எந்திரிச்சு நமக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு மைண்ட் ரிலாக்ஸாக போய் தூங்க வேண்டியதான். நம்ம நைட்டு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சதால் Kitchen வந்து நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து நேற்று நைட்டு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த சில பொருட்களை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் நம்ம வச்சிடலாம். ஸோ வந்த உடனேயே இதை எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண பண்ண இதில் இருக்கக்கூடிய கூலிங்குமே நமக்கு வந்து குறைஞ்சிடும். இப்போ வந்துட்டு நான் இதை ஃப்ரீசரில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் வந்துட்டு கீழே தான் வச்சேன். ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ நம்ம இப்போ சமைக்கிறதுக்கு அப்படின்றதால நான் கீழே தான் வச்சேன். ஸோ நைட்டுமே ஊற வச்ச அரிசியுமே சூப்பராக ஊறி வந்துடுச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நான் வந்து ஸ்டவ்வில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம முன்னாடியே நம்ம இந்த அரிசியை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு அந்த சோறு வந்து வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். காலையில் அவசர அவசரமாக குழந்தைங்க கிட்ட கத்திக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு நம்ம வந்துட்டு வேலை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த ட்ரிக்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் டேஸில் மட்டும் இல்லை, ஹாலிடேஸ்லேயும் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வந்து சாட்டர்டே நைட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருப்போம். நாளைக்கு ஸ்கூல் லீவ் தான், நம்ம லேட்டாக எந்திரிப்போம், என்ன சமைக்கணுமோ அப்போ யோசிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக இருப்போம். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவாக இருக்கும், ஆனால் நமக்கு மட்டும் லீவே கிடையாது. அந்த அன்னைக்குன்னு ரொம்ப ஏதாச்சும் ஸ்பெஷலாக சமைக்கணும்னு நினைப்போம். குழந்தைங்க இருக்காங்களே, ஏதாச்சும் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். இப்படியே நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுது. அதனால தான் ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். லீவாக இருந்தாலுமே ஸ்கூல் டேஸாக இருந்தாலுமே இந்த மாதிரி முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரீயாக ஹாயாக நீங்கள் வேலை பண்ணிவிட்டு உங்களுக்கும் ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும். ஸோ சைடில் வந்துட்டு டீயுமே போட்டு ரெடி ஆகிட்டுருக்கு.
இன்னைக்கு கனவா கிரேவி பண்ணிட்டு ரசம் வைக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். அதனால ரொம்ப டீட்டெயில்டாலாம் நான் ரெசிபிலாம் காட்டலை. ஜஸ்ட்டு அப்பப்போ உள்ள விஷயங்களை நான் வந்து டிப்ஸை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் சில நேரங்களில் நம்ம நினப்போம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு நினப்போம். ஆனால் எப்படியுமே பண்ணாமல் அப்படியே சோம்பேறித்தனமாக உட்காந்துருவோம். அந்த டைமில் இந்த மாதிரி யாராச்சும் Video போட்டாலோ வீடியோவில் சமைக்கும்போது பார்த்தாலோ ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். சரி ஓகே இவங்கெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த Video நான் மேக் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது, வேலை பண்ணிகிட்டே இருக்கோம், டெய்லி பண்ண பண்ண ரொம்ப போராக இருக்குது, இதுலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்ட்டு டிஎம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த Video மேக் பண்ணேன். இப்போ ஒரு சைடு ரைஸ் வெந்துட்டுருக்கு அண்ட் கனவா வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரசமே வச்சுட்டேன். ஸோ ஃபைனலாக ரசம் ரைட்டாக அது வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்து அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ஹேர் பேக் வாங்கக்கூடிய சிஸ்டர்ஸ் வந்து சில பேர் சொல்கிறாங்க, நான் சாதம் வடித்த தண்ணி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி தலையில் போடுங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் சாதம் வடித்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதாவது எப்போவாச்சும் ஒரு வாட்டி ரொம்ப அவசர டைமில் மட்டும் நீங்கள் வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் ரைஸ் பண்ணிக்கோங்க. மற்ற டைமில் இந்த மாதிரி நம்ம சாதத்தை வந்து வடித்து பண்ணுறதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. எனிவே என்னுடைய ஹேர் பேக் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில பேர் வந்து சாதம் வடித்து ட்ரை பண்ணுறீங்க. ஸோ உங்களோட முயற்சிக்கு பாராட்டுக்கள். அல்ஹம்துலில்லா. நம்ம ஆல்ரெடி நைட்டே இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சதால் இது ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து தோசை மாவு நல்லா புளிச்ச மாவு நல்லா பொங்கியிருக்கு. அதனால இதில் நம்ம ராகி சேர்த்து பண்ணும்போது நல்லா பஃபியாக ரொம்ப சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணலை அப்படின்னா ஒரே ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ கனவா வந்து நல்லா கிரேவியாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரசம் சைடில் வைக்கிறோம், அதனால இது நல்லா கிரேவியாக இருந்தால் மட்டும் போதும். லாஸ்ட் டைம் வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க குழந்தை வந்து ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு வர மாட்றாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இதுக்கு சொல்யூஷன் நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நானும் வீடியோவில் சொல்கிறேன். ஃபைஹா பேபிக்கு எவ்வளோ கொஞ்சமாக தான் சாதம் வைக்கிறேன், கணவாயுமே கொஞ்சமாக தான் வைக்கிறேன். இப்போ இந்த சாதம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அப்படியே திரும்ப வரும், சாதமும் திரும்ப வரும், நான் வைக்கக்கூடிய சைட் டிஷ்ஷும் திரும்ப வரும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ரசத்தை சோறு கூட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதில்ல. ஒரு குட்டி பாக்ஸில் வச்சுட்டு வர அழகாக ஊற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா க்யூட்டாக ஊற்றி நீங்கள் வந்து அழகாக சாப்பிட்றணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி விடுவேன். ஸோ இது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஒரு க்யூட்டாக சரி ஓகே நம்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. இது மூலமாக ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டா கூட நமக்கு சந்தோஷம்தான். ஆனால் குழந்தைங்களை எப்படி சாப்பிட வைக்கலாம் அப்படின்ற முய ஒரு கண்டுபிடிப்பு கண்டிப்பாக அது எனக்கு ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறம் இன்ஷால்லா நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இப்போ இந்த சமையல் எல்லாமே பண்ணிட்டுருக்கேன். நீங்க நினச்சிட்டு இருப்பீங்க என்னோட கவுண்டர் டாப் நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கவுண்டர் டாப்பில் இடமே இல்லாத அளவுக்கு, ஏன்னா சிங்கிள் கவுண்டர் டாப் தான். இதுக்குள்ளே தான் எல்லாமே நான் பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே இதில் தான் பண்ணணும். ஸோ இதை நம்ம கம்ப்ளீட்டாக அப்போவே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். நம்ம மைண்டுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த சமைச்சு முடித்த கையோடவே குழந்தைங்களுக்கு பேக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவுண்டர் டாப் அண்ட் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பேசனில் இருக்கக்கூடிய வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைஹா பேபியை எழுப்புவோம். ஸோ கரெக்டாக எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சா அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டோன்னா டக்கு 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 டக்குன்னு வேலை அப்படியே முடிஞ்சிடும். எல்லாத்தையுமே நம்ம போட்டு வச்சுட்டு குழந்தைங்களையும் எழுப்பிட்டு கத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் முடிஞ்ச வரை இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக கொடுங்க. அண்ட் நைன்டிஸ் கிட்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸை விட ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த நைன்டிஸ் கிட்ஸோட ஸ்நாக்ஸ் பிடிக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேன் மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தேன் மிட்டாய், கடல மிட்டாய், முறுக்கு இது நான் வாங்கி வச்சுப்பேன். ஸ்நாக்ஸுக்கு டெய்லி ஒரு சின்ன பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுத்து விடுவேன். கையில் காசுலாம் கொடுக்க மாட்டேன். நம்ம கையில் காசு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா தேவையில்லாத ஏதாச்சும் ஒரு உடம்புக்கு கெடுதியான மிட்டாய் வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால இப்படி தான் பண்ணுவேன். இல்லைனா ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுவேன். அண்ட் சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது எப்போ பார்த்தாலும் பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட வாங்கிட்டு போவாங்க. இன்னும் சில பேர் அம்மாவோட அம்மா கிட்ட இல்லை அப்பாவோட அம்மா கிட்ட பார்க்குற நேரம்லாம் காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் என்னோட குழந்தைங்க இந்த மாதிரி கேட்டதே கிடையாது. நான் அந்த மாதிரி காசு கொடுத்து பழக்கம் இல்லை. என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ வீட்டில் வாங்கி வச்சு நான் கொடுப்பேன். ஸோ ஸ்கூலுக்கு வந்து ஃபைஹா பேபியை அனுப்பி முடிச்சுட்டு நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வெயிலில் அழகாக காய வச்சாச்சு. And face pack and bath powder ரெண்டுக்குமே தேவையான ப்ராடக்ட் வந்து வெளியில் நான் வந்து காய வச்சுட்டேன். அண்ட் இன்றைக்கி நம்ம வந்து ஹேர் பேக்குக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையுமே சேர்த்துட்டு இன்றைக்கி நான் காய வைக்க போகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை எனக்கு அதிகம்தான். நிறைய பேர் யோசிப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலையாக இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் என்னோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ என்னுடைய YouTube ஐயும் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அதே நேரத்தில் நான் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளால் எதுவுமே முடியாதுன்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. நம்மளால் முடியும்னு நினச்சா ஸோ முடியும். நம்ம வாழ்க்கை மாறுறது நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குது. ஸோ எப்போவுமே Positive ஆக திங்க் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ நான் ஜெயிப்பேன், நானும் ஜெயிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அவன் என்ன ஜெயிக்கிறது அப்படின்னு மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறாமையோட நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது, சாதிக்க முடியாது. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எட்டி பார்க்குறத விட நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்மளுடைய சக்ஸஸ் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ திங்ஸ் எல்லாத்தையுமே நான் காய வச்சுட்டேன். அண்ட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிலாம் கிடையாது. நான் இருக்கிறது சொந்த வீடு கிடையாது, ரெண்டல் ஹவுஸ் தான். நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இருந்தாலுமே கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
இது வந்து மேலேயும் வீடு இருக்குது. ஸோ அதுக்கு மேலே தான் மொட்டை மாடி இருக்குது. அதனால் ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்கும். இந்த திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் திரும்ப இறக்கிட்டு வரணும். ஸோ அதனால் ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இப்போ எனக்கு மாடி இல்லை, என்னால் இதெல்லாம் முடியாதுப்பா, நான் வீட்டிலேயே பேசாமல் இருந்துடுறேன் அப்படின்னு நான் நினச்சிருக்கலாம். ஆனால் நான் அப்படி நினைக்கல. எனக்கான வாய்ப்பை நானே உருவாக்கிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் முன்னாடியிலே கொஞ்சம் நல்லா வெயில் வரும். ஸோ அந்த இடத்துல என்னோடய திங்ஸை வச்சு வச்சு நான் வந்து போட்டு காய வச்சு எடுத்துக்கிறேன். நம்மளுடைய க்யூட்டான சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு நிறைய ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, அல்ஹம்துலில்லா. அது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து கொரியர் போடுறதுக்கு கிளம்பிட்டுருக்கேன். ஸோ நான் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருந்தேன். வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். ஆனால் நம்மளும் ஒரு பிஸ்னஸ் உமனாக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்தால் மட்டும்தான் முடியும். நாம் யார், நமக்குள்ளே என்ன திறமை இருக்குன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னா அடுத்தவங்க கிட்ட கண்டிப்பாக கேட்காதீங்க, நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். அண்ட் நம்மளுடைய ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்கில் போய்க்கிட்டே இருக்குது. பேட்ச் நான் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அல்ஹம்துலில்லா. ஏன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடச்சிட்டே இருக்குது. ஸ்கின்ல இருக்கக்கூடிய கருவளையம், கரும்புள்ளி, பரு, மங்கு பிரச்சனை எல்லாத்தையுமே இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆயிருச்சு. ஸோ அண்ட் அடுத்ததாக நம்முடைய ஹெர்பல் ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா இருபது வகையான பொருட்களால் ரெடி பண்ணி தயாரிச்சிட்ருக்கோம். இந்த மழை நேரத்தில் இது ஃபுல்லாக காய வச்சு ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலுமே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு. திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இதை நான் வந்து கஷ்டம்னு பார்க்காம இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் நீங்கள் வந்து உங்களோட ஹேருக்கு ஹேர் டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடுங்க. நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக் மட்டும் நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள். அதில் உங்களுடைய இளநரை எல்லாமே மாறி நல்லா கருகருன்னு முடி வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம சோப்பு போட்டு நம்ம குளிக்கிறதால ஸ்கின்ல நிறைய நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனையில ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு வேர்வை நாற்றத்தை நீக்கி அண்ட் ஸ்கின்னுக்கு நல்ல ஃப்ரெஷ் அண்ட் க்ளோவை கொடுக்குது. அண்ட் நம்மளுடைய முகமும் உடம்பும் சேம் கலராக நல்லா இன்க்ரீஸ் ஆகணும், சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெர்பல் பாத் பவுடர் யூஸ் பண்ணி பாருங்கள். பதினாறு வகையான பொருட்களால் தயாரிச்சிருக்கோம். அண்ட் முக்கியமாக குப்பை மேனி வேப்பிலை சேர்த்துருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கு இந்த Video கண்டிப்பாக உங்களுக்கு சுறுசுறுப்பாக ஒரு Motivation ஆக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா ஃபியூச்சரில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வரப்போகுது. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.